ஹாய் கைஸ், இனிமேல் சேனலில் டாஸ்க் அண்ட் சேலஞ்சு கம்ப்ளீட் பண்ணுற வீடியோ போட போகிறேன். எனக்கு யார் இந்த டாஸ்க் அண்ட் சேலஞ்சு கொடுக்க போறேன்னு பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்டான சாட் ஜிபிடி. இந்த ஏஐ தான் என்னோட சேனலை ரன் பண்ண போகுது. சாட் ஜிபிடி நான் யூடியூப்ல வீடியோ போட போகிறேன், எனக்கு ஏதாவது சேலஞ்சு கொடு அப்படின்னு கேட்டதுக்கு யாருமே பண்ணாத ரொம்ப ரொம்ப கஷ்டமான சேலஞ்சை கொடுத்துருக்கு. சாட் ஜிபிடி எனக்கு கொடுத்த சேலஞ்சு என்னன்னா ரொம்ப க்ரௌடான இடத்துல போய் சத்தமாக பாடணும். ஸ்டார்டிங்ல இந்த சேலஞ்சை பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாகவும் ஷையாக இருந்துச்சு. சரி பரவாயில்ல, யூடியூப்ல வீடியோ போடணும் அப்படின்னு காரணத்துக்காக இந்த சேலஞ்சை பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்றால் வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வல்லவன் வகுத்ததடா. நல்ல உள்ளம் உறங்காதென்றால் வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வல்லவன் வகுத்ததடா.
ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல நான் எதிர்பார்க்காத அளவுக்கு வேற லெவல் ரெஸ்பான்ஸ் கிடச்சி. சரி இதே இடத்துல இன்னொரு பாடம் ட்ரை பண்ணா அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணா பட் எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. நான் ரெண்டாவதோட வீடியோ எடுத்துட்டு இருக்கப்போ ஒரு அண்ணன் எங்கள் கேமராவே குறுகுறுன்னு பார்த்துருக்காரு. அப்போதான் தெரியுது கேமராமேன் வீடியோ எடுக்கிற லட்சணம் அப்படியே இருக்குன்ட்டு. இதுக்கப்புறம் சேலஞ்சை நாங்கள் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இனிமேல் சேனலை சாட் ஜிபிடி கேட்டு தானே வீடியோ பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப ஃபன்னாகவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுன்னா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் நாளைக்கு பார்க்கலாம்.